வால்பாறை ஏறிட்டோம். வால்பாறையின் வாஸ்கோடகாமா. அங்க போய் தானே நான் இது அட்டையிட்ட கடி வாங்கினேன்.
ஆ ஆ
விட்றா, அட நாதப்பயல, விட்றா விட்றா விட்றா, விட்றா விட்றா. எங்க போறோம்?
அங்க போறோம்.
அங்க போறோம். இந்த சைடுல பார்த்தா தெரியும், அந்த பக்கம் பார்த்தா ஒரே மலை, பின்னாடி பார்த்தாலும் ஓன்னு மலை. மாப்பிள்ளை பாருங்க, கிருத்திகோசம் மாதிரி போறாப்புல. ஏய் அங்க பாரு, குரங்கு அப்படிதான் ஓடு. வால்பாறை ஏறிட்டோம். ஆனா இவ்வளவு நேரம் ஒரு பாட்டு கூட இல்லாம ஏறிட்டு இருக்கோமே.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
பாட்டு கூட இல்லாம ஏறிக்கிட்டு இருக்கோமே, ஒரு பாட்டு கூட இல்லாம.
சிங்கர் இம்ரான் இருக்கிறப்போ நாங்கெல்லாம் பாட்டுக்காண்டி கவலைப்படணும்.
எனக்கே சிரிப்பு வருது. இதான் வால்பாறை. வால்பாறைக்கு இன்னும் 14 கிலோமீட்டர் இருக்கா? அவசரப்பட்டிய குமாரி.
இது கால்பாறை, இனிமேல் தான் வால்பாறைக்கு ஏறணும். ஏரியா கண்டுபிடிச்சது
வாஸ்கோடகாமாவா?
வாஸ்கோடகாமா,
வால்பாறையின் வாஸ்கோடகாமா.
அமெரிக்காவின் கொலம்பஸ் மாதிரி.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நம்ம வாய்க்கு வந்த பேரை சொல்லிக்க வேண்டியதுதான். ஏ எங்க பாரியா, இவன் மறுபடியும் வந்துட்டான்யா.
மூணாறு ஃபீல் தானே இருக்கு
வந்துட்டானுங்களா? எங்க?
ஐயோ, இதோட இவன் வந்து 5வது வாட்டி வரான். ஏன் இது வேற இல்ல, அதே தான்
சார்? இது வேற, இல்ல வேற.
எது?
தூக்கிக்கிட்டு இருக்கு.
இது சேம் மூணாறு ஃபீல் தானே இருக்கு நமக்கு இப்போ. அவுட்லெட் எல்லாமே.
ஆமா ஆமா ஆமா, நம்ம அந்த ஒரு பனி இடத்துல போய் நின்றோமே.
என்ன ரோடு கொஞ்சம் அது பெருசா இருக்குது, கொஞ்சம் ஷார்ட்டா இருக்குது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
எதிர்த்துக்கல ஏலக்காய் பிச்சுக்கிட்டோம்ல ரோட்ல.
ஆமா ஆமா ஆமா, அது கொஞ்சம் கொஞ்சம் அகலம் இருக்கும்.
ரோடு கொஞ்சம் பெருசா இருக்கும். இன்னும் இந்த ரோடு டபுள் ரோடா இருக்கும்.
அங்க போய் தானே நான் இது அட்டையிட்ட கடி வாங்கினேன்.
இங்க
அது இந்த பின்னாடி இருக்கிறாப்ல இந்த தலைவர், இந்த தலைவருக்காண்டி தான்.
நான் பாறையில எல்லாம் படுத்து கிடந்தேன். அப்பெல்லாம் என் உடம்புல ஒரு அட்டை கூட ஏறல. பாறையில இருந்து 10 அடி பின்னாடி தள்ளி நின்று போட்டோ எடுத்தான் பாருங்க.
அது கால்ல,
வந்துட்டு என்னமோ இருக்கு பாறை இங்க ஃபேண்டதிக்கு காமிக்கிறான். அட்டை கொயங்க கொயங்க ஏறி.
அதுவும் என்ன பஸ்ஸுக்குள்ள ஏறியாச்சு. பஸ்ஸுக்குள்ள ஏறிட்டு ஏதோ வலுவலுன்னு இருந்துச்சு காலு கிட்டின. என்னென்ன வலுவலுன்னு இருக்குது அப்படின்னு பார்த்தா காலை தூக்கி விட்டு பாக்குறேன், அட்டை அப்படியே கட்டியா பிடிச்சிக்கிட்டு நிக்குது.
நமக்கு எதுவும் சொல்ல முடியல, பயமும் ஒரு பக்கத்து. சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்.
ரத்தம் நிறைய ரத்தம் வெளியே வரும்.
அதான் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
பயத்தை அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அப்படியே என்ன பண்ணிட்டேன், கீழே இறங்கிட்டேன்.
அப்புறம்
கீழே இறங்கிட்டு பிடிச்சி இழுக்கிறேன், வரைய மாட்டேங்குது, வலிக்க தான் ஆரம்பிக்குது.
ஆமா
அதுக்கப்புறம் யாரு
ஃபைனலா வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் தெரிய அட்டையெல்லாம் எடுத்துட்டாங்க. வண்டியில உட்காந்துருந்தாங்க. இங்க போட்டோ எடுத்தவங்க எல்லாம் வெளில இறங்கி இருந்து கையில ஊத்து உதறாங்க, சட்டியை திறந்து பாக்குறாங்க, அட்டை கிட்ட ஏறிச்சா
சீரியஸா இங்க
ஆமா ஆமா.
செம்ம போச்சு. அந்த நேரம்
அது என்னன்னா, இங்க நான் இந்த ரோடு மாதிரி தானே இருந்துச்சு. ரோட்டுக்கிட்ட தான் நான் நிக்கிறேன். ரோட்டுக்கிட்ட நின்று மாப்பிள்ளை வந்து உள்ளார போய் படுத்து கிடக்குறாப்புல, தையல தோட்டத்துக்குள்ள படுத்து கிடக்குறாப்புல. எனக்கு வந்துருச்சு, ஓ படுத்து இது டிஷர்ட் போட்டு இருந்துச்சு. டிஷர்ட் எல்லாம் கழட்டி பார்த்தாச்சு, எதுவும் வரல. இன்னொருத்தவன்லாம் உள்ளார போனவன் வண்டியில ஏறி உக்காந்துட்டானுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு வண்டியில ஏறி உக்காந்துட்டானுங்க. எனக்கு அட்டை இதாயிருச்சு அப்படின்றதுக்கு அப்புறம் வந்து ஏறுது பாருங்க, எல்லாம் சர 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 இறங்குறானுங்க அப்படியே வத வதன்ட்டு.
அட்டையான அந்த குளூர்லயும் சட்டையை கழட்டி போட்டு இருந்தாங்க.
ஆமா
இப்ப வந்து வண்டி வந்து இறந்துடுறது.
இப்ப இறங்குது.
நம்ம ஏறிக்கணுங்களா?
ஆமா
அடுத்த
இப்போ இங்கிட்டு பார்ப்போம். இவர் தான் அந்த வாஸ்கோ டகாமாவா? தலைவர் பேர் என்ன? என்ன ஆளு பேக்கு மட்டும்தான் இருக்கு. சரி ஓகே ஓகே ஜி, நான் அப்புறமா நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணுங்க.
தமிழ்நாட்டு ஆள் மாதிரி தெரியலையா?
தமிழ்நாட்டில் இல்லை, ஃபாரினர்ஸ்.
ஃபாரினர்.
ஃபாரினர்ஸா?
என்ன போடுறது தெரியுமா விளாக் பேரு?
ம் ஆ
கிறிஸ்டல் காப்பியர் விளாக்னு போடு.
போட்டுருவோம் இரு. ஆனா டூருக்கு போய் இது வேலை கூட வேணாம்டா, போய் டூருக்கு போயிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொன்ன மொதல் கம்பெனி நம்ம கம்பெனி தான் இது.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
வேலையை அப்புறமா ஒதுக்கி வை, முதல்ல போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்கடா.
திருச்சி போனதுக்கு அப்புறம் மாப்பிள்ள டூர் உனக்கு முடிஞ்சிருச்சு.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
பாருன்னு ஒரு குரங்கு வண்டி மேல உட்காந்து உன் செல்ல பிடிக்கிட்டு ஓடுது.
ஏ உனக்கு என்ன எப்ப பார்த்தாலும் செல்லு செல்லுன்னுக்கிட்டே இருக்கிற? என் சொத்தே இதால. இவ்வளவு நேரம் பனியா இருந்துச்சு, இப்ப அது ஜெர்சி மாடு.
இந்த மாடு தெரியுமா? தமிழ் பால் விளம்பரத்துல போட்டிருப்பாங்கல்ல
நலம் அன்புடன் நமது கிராமங்களிலிருந்து ஆரோக்கியா மில்க்.
பத்திரிகையில நம்ம ஊர்ல, அந்த மாடு தான். என்ன போட்டோ எடுத்து வச்சுட்டு ஊர்ல போய் காமி.
வால்பாறை கட்டினா வந்துட்டோமா? வால்பாறையா?
கடைசி.
என்ன ஒண்ணுமே பண்ணல, எந்த அட்டையும் ஏன் மேல ஏறல. போட்டோ எடுத்துட்டு இருந்தாலும் காலுகள்லாம் அட்டையை வெட்டி சத்தம் இல்ல.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
அது ஒன்றும் செய்யாது. ஆனால் எங்களுக்குலாம் ஏகப்பட்டது. அந்த அலை வந்துச்சுன்னா எந்த இடம்னு தெரியாதுங்க. அது பேசாமல் குடிக்கும். இந்த படு சந்துலாம் வந்துடும் ஒரு சிலருக்குலாம். படு சந்தில் கண்ணில்
அது சரி. அது போயிலையும் இதே உப்பையும் போடுவீங்களா?
உப்பு போட்டாலே போதுங்க.
போகிறதுக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு போயிடுவீங்க.
ஆ ஆமாங்க.
டீசல் இந்த மாதிரிலாம் தடவிட்டு போவாங்களாம்ல, அதெல்லாம்?
இல்லை டீசல்லாம் அந்த இடம் செட் ஆகாதுப்பா.
ஆ
அது மட்டும்தான் புயலைக்கு உப்பு மட்டும்தான்.
அது சரி
போங்க.
சரி சரி.
அது வந்து மேல் புறத்துங்க. அது கடலைப்பாறை ஃபேக்ட்ரி. அது டேம் போகிற வழியில் இருக்குது.
இந்த இந்த அது தூரமாக தெரியுது அதா?
அது வந்து கடலைப்பாறைக்கு போகிற வழிங்க.
அது சரி.
அதாவது சோழ டேமுக்கு அந்த வழியில் போகலாம். அது முத்துமொழி ஃபேக்ட்ரி.
இங்கிட்டு
இங்கதானே வந்துருப்போம் நம்ம.
இதில் வரலைங்க நீங்கள்.
இங்கிட்டு தான் வந்துருப்போம்னு நினைக்கிறேன்.
நீங்கள் இங்கே தெரியும் ஃபேக்ட்ரி வழியாக வந்திருப்பீங்க.
ஏறுங்க ஏறுங்க.
சரிப்பா போயிட்டு வாங்க. ஆ.
சாருல்லா, அனுபவம் எப்படி இருந்துச்சு?
இருந்துச்சு. வண்டி கீழே இறங்கிட்டு இருக்கு. வீட்டுல அங்க நிக்கிறாங்க. நம்ம அந்த சைடு போனோம்னா பின்னாடி அங்க நின்று பாத்துட்டு இருப்பாங்க போல இருக்கு. நம்ம போற வரைக்கும்.
ஆமாம், அதில் அங்கே அந்த அங்கே நிற்கிறேன்.
அன்னைக்கு நைட்டுமே பஸ் இங்க வந்துருச்சு அங்க வந்துருச்சுன்னு பின்னாடி கதவு கதவு திறந்து திறந்து பாத்துட்டு பாத்துட்டு நின்னுக்கிட்டே இருந்தாங்க.
ஆமாம், அதுதான்.
அவர் நின்று பார்த்துட்டு இருக்காங்க பாரு.
வந்துட்டாங்க பாரு. நான் சொன்னா இல்லையா?
இதுல நிற்கிறாங்க, ஆனால் இதில் ஒழுங்கா விழுவ மாட்டேங்குதே. வந்து வந்து ஆமாம் பார்க்குறான்.
ஏன்னா நேத்து நைட்டு அது மாதிரிதான் பாத்துட்டு இருந்தாங்க.
நம்ம கண்ணுக்கு தெரியுது, இதுல தெரியலையே.
என்ன பண்றது?
பழங்குடியினர்
பழங்குடியினர்
ஓ, இந்த சைடா?
நடந்தே போகலாங்க, என்னை அழைச்சிட்டு போனாங்க. இங்க பாத்தீங்கன்னா இப்ப குடிநீர்லாம் சும்மா நின்றுட்டு இருப்பாங்க. பழங்குடி அவங்க வந்து வேஸ்ட் தாங்க இருப்பாங்க.
அது சரி. இல்ல, நான் சொல்றது கீழே அந்த ஏதாச்சும் ஜாமான் வாங்குறதுக்கு அந்த மாதிரி சொல்றேன்.
இவங்க எதுக்கு ஜாமான் வாங்க போறாங்க? இவங்க வந்து ஜாமான் விற்பாங்க.
ஓ,
மிளகு, இந்த என்னது நீங்க சொன்னீங்களே ஏதோ மூணாறுல ஏலக்காய்,
ஏலக்காய். ஆமா,
அப்புறம் பழங்கள்.
பழங்கள், இந்த இது பலாப்பழம் அந்த மாதிரி பழம்.
மோஸ்ட்லி அவங்க வந்து ஃபுல்லா இதுதான், மிளகு தான்.
அது சரிம்மா. ஏதோ ரொம்ப நாள் இருந்துட்டு போற மாதிரியே ஒரு ஃபீலா வர மாதிரி தெரியுதே. ஏன் ஊர்ல இருந்துட்டு மக்கள் அதெல்லாம்.
5 மணிக்கு நம்ம இங்க எழுந்து நினைச்சா எந்திரிக்க முடியாது.
ஏன் நாளா எந்திரிச்சிட்டேன், நீங்க எந்திரிக்கலன்னு சொல்லுங்க.
எந்திரிச்சிட்டீங்களா?
நீங்க எந்திரிக்கல, நான் 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேன். 4 மணிக்கே எந்திரிச்சிட்டு அப்பா அவங்க வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருந்தாங்க.
இம்ரானு செல்லுல அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் காது கொய் கொய்ங்குதுன்னு சொல்லிட்டு தான் போட்டு மறைச்சு மேல ஏறி படுத்திருக்கேன். என்னை திருப்பி விட்டு அந்த செல்லை கையில எடுத்து இது என்னன்னு பாரு, அலாரம் அடிக்குதா எதுக்கு நீ கொடுக்குற, அது அலாரம் தானே அடிக்குது, அமுத்திட்டு பாரு.
ஆமா
பழம் விட்டாச்சுன்னா பலாப்பழம் மரம் அப்படியே தொடர்ந்து போவாங்க.
ஆமா ஆமா.
அப்பெல்லாம் குரங்கு எதுவுமே விட்டு வைக்காது. இங்க இருக்கிற பலா மரம்லாம் குரங்கு எதுவுமே விட்டு வைக்காது, எல்லாம் காலி பண்ணி.
ம். சிங்கவால் குரங்கு இதுதானே வரும்போது நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
இங்க இருக்கு, நிறைய குரங்கு இருக்கு.
அதான்
இங்க எது லேக்கு
இந்த வீடியோ என் வீட்டில் பார்த்தானு வச்சுக்கோங்களேன், இந்த குரங்கே தான் அவன் வீடியோ எடுத்துட்டு போகுத, வேற என்னத்துக்கு குரங்கு தேடுது அப்படிங்க. சும்மாலாம் பார்த்தா
இது 10வது 2.
இந்த 9வது பெண்டில் தானே நிற்கும்.
இங்க இருந்து இப்ப எடுக்கிறீங்களா?
எடுக்கலாமா? எடுக்கலாமா? ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஐயோ, அதெல்லாம் திறந்து
அண்ணா நம்ம இடத்துக்கு போயிட்டானா? ட்ரெஸ்ஸை
ஐயோ, ஏற்கனவே இந்த ஊருக்காரங்க படுத்துற பாடு பார்த்தாரு, இதுல குரங்கு வேற.
உர்றா, அட நாதப்பயல, உர்றா உட்றா உட்றா, அடா உட்றா உட்றா, வந்துடாதடா. ஏய் ஓடுறா,
ஒண்ணுமே இல்ல.
ஜர்க்கின தூக்கிட்டு
ஜர்க்கின தூக்கிட்டு ஓடிச்சுனே நான்.
நிச்சயம்
போடா போடா, அங்கிட்டு ஓடுறா
அது வந்து ரீசனே அதுக்காக தான் தெரியுங்களா?
ஓடுறா ஓடுறா ஓடுறா, அங்கிட்டு ஓடுறா.
எடுத்துங்க.
எடுக்கிறதா? இது எதை நாம் எப்படி எடுக்கிறது?
யா அதுதான் இருங்க இருங்க இருங்க, புரியாத என்ன பண்ண போறீங்க?
பள்ளம் பக்கி
புரியுங்க. அரிசி என்ன என்ன குழந்தைக்கு வாங்குறது ஒரே ஒரு விஷயம்.
எத்தனை நிக்குது?
ரெண்டுத்தையும் தூக்கிட்டு போயிட்டு
ரெண்டுத்தையுமே வா.
கீழே தான் விழுவும்னு நினைக்கிறேன்.
இருங்க.
இரு இருண்ணே இருண்ணே.
அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால், அமுகு டுமுகள் அமால் டுமால்.
வந்ததுக்கு குரங்குனாலா பெரிய அவதிப்பட்டுட்டோம். இப்போ வேதியில போவான்ற இந்த கிடக்கு, இங்கே கிடக்குங்க ஒரே ஒரு இது ரோஸ் கலரு. ரோஸ் கலரு, இதா ரோஸ் கலரு, அழகாதியே இது சூப்பரா சொற்று. பேதியில போவான்ற வண்டியை நிப்பாட்டினது ஒரு குத்தமால. பெண்டு 10 அனுபவம் தான்.
இது ஒரு அனுபவம்.
அதான் சோகத்தில் வந்துகிட்டு இருக்கிறோம். சோகத்தில் வந்துகிட்டு இருக்கிறோம் நாங்க ஒரு ஜர்க்கியை விட்டதுக்கு. வாழ்க்கை நாடகமா
கவரோட இருக்குது. ட்ரை பண்ணி பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போமா?
கவரோட கிடக்கு. அடுத்த வாட்டி வந்தா எத்தனாவது பெண்ட் அது? 10வது பெண்டா?
10வது வேண்டும்.
யாராச்சும் 10வது பெண்ட் வந்தீங்கன்னா எங்கள்கிட்ட சொட்டரை எடுத்து விடுங்க,
பேப்பர்ல போடுவோமா?
பேப்பரில் போட்டுடலாம். ஆமாம்,
நல்ல கத கதன்னு தான் இருக்கு போட்டாக்கா.
இனிமே கீழே இறங்கிட்டல பக்கி, அப்போ இன்னமும் கதை கதன்னு தான் வரும். கழட்டுவியா? அதை விட்டுட்டு இறங்கும் நேரத்தில் சொட்டரை போட்டுக்கு நிற்கிற
நம்மளை விட்டு போயிட்டு திரும்பி நம்மள்ட்டே வந்திருக்கலாம், அதனால போட்டு பாக்குறேன்.
ஒரு அப்படி சரியா? இந்தா எந்த சட்டை காமிச்சுக்க. இதுதான் இது எங்களை விட்டு போயிட்டு மறுபடியும் கைக்கு வந்திருக்கு.
வரலாம், ஒன்றும் இல்லை. அது என்ன கேமரா ஆன் பண்ணுறதுக்கா?
இரு, கண்ணு தெரியாம போட்டுட்டு உட்காந்துருக்க, பின்னாடி பின்னாடி கவுந்துராத, கண்ணாடி என்னோடது சொல்லிட்டாமா.
ஏய், அப்ப என்ன கவலை இல்லையா?
இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர் அந்த வெள்ளை ரோட்டில் போய் விடுங்க, நாங்கள் வந்து அப்புறமா வந்து எடுத்துக்கிறோம். இங்கே இருங்க, கீழே விழுந்தாலும்.
வரம் போகும்போது எவனுமே ஹார்ன் அடிக்க மாட்டாங்க, நம்ம தான் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். எப்படியோ ஒரு வழியா இறங்கியாச்சுன்னு நினைக்கிறேன். பெண்டு எதுவும் இல்லை. மலையிலிருந்தே இறங்கியாச்சு என்று நம்பப்படுகிறது நினைக்கிறேன். இறங்கிட்டோம். Thank you visit again. நன்றி வால்பாறை, உங்களது ஞாபகங்களுக்கு மிக்க நன்றி.
ஆம்புடுதியா?